அவர் சொன்னதை அப்படியே செய்தேன். Shruthinarayanan ஓபன் டாக். பஞ்சாயத்து ஓவர், கிளம்பு கிளம்பு. சிறகடிக்க ஆசை சீரியல் புகழ் ஸ்ருதி நாராயணன் போன்று வீடியோ காலில் மிகவும் ஆபாசமாக நடந்து கொண்ட வீடியோ ஒன்று லீக் ஆன நிலையில் இந்த வீடியோ உண்மையானதா அல்லது ஃபேக் வீடியோவா என்கிற குழப்பம் ஒரு பக்கம் நிலவிய நிலையில் இது குறித்து விளக்கம் கொடுத்த ஸ்ருதி நாராயணன், மிகவும் கடினமான காலகட்டத்தில் உள்ளேன். நானும் ஒரு பெண்தான், எனக்கும் உணர்வுகள் உண்டு. எல்லா விஷயங்களையும் காட்டுத்தீ போல் பரப்பாதீர்கள். உங்கள் தாய், சகோதரி, காதலி போன்றோரும் பெண்கள்தான். அவர்களுக்கும் என்னை போன்ற உடல் இருக்கிறது. வேண்டுமென்றால் அவர்களின் வீடியோக்களை பாருங்கள் என தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருந்தார் ஸ்ருதி நாராயணன். மேலும் இந்த விஷயத்தில் அனைத்தும் எல்லை மீறி போய்விட்டது. போன் திரைக்கு பின்னால் இன்னும் உறுதிப்படுத்தாத ஒரு பெண் வாழ்க்கையை கெடுக்க துடிக்கிற அந்த வெட்கக்கேடான மனிதரை பற்றி யாருக்கும் பேச நேரமில்லை. காட்டுத்தீ போல் இதை பகிர்வதன் மூலம் அனைத்து ஆண்களுமே காமத்துக்கு ஏங்குபவர்கள் என்பது உறுதியாகியுள்ளது. நானும் உணர்வுகளை கொண்ட ஒரு பெண் என்பதை எத்தனை முறைதான் சொல்வது? மனித குலத்துக்காக இதை நிறுத்துங்கள் என ஸ்ருதி நாராயணன் பேசியிருந்தார். அப்படி அவர் விளக்கமளித்த சில நாட்களுக்கு பின்பு மீண்டும் அவர் தொடர்பான இன்னொரு வீடியோ வெளியானது. இப்படி ஒரு பரபரப்புக்கு மத்தியில் ஸ்ருதி நாராயணன் நடிப்பில் வெளியாக இருக்கும் கட்ஸ் படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் ஸ்ருதி நாராயணன் கலந்து கொண்டது மிக முக்கியத்துவம் வைத்ததாக பார்க்கப்பட்டது. இந்த விழாவில் பேசிய ஸ்ருதி நாராயணன், இந்த படத்துல நான் ரெண்டு ஹீரோயின்ல நானும் ஒருத்தி. ஒரு ஆர்டிஸ்டோட கேரக்டர் என்பது கதைக்கு ஏத்த மாதிரி மாறும். இந்த படத்தில் எனக்கு கொடுத்திருந்த கேரக்டரை நான் ரொம்ப டிஃபிகல்ட்டா எஸ்டாப்ளிஷ் பண்ணி நடிச்சிருக்கேன். எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு வந்தப்போ ரொம்ப பிளாங்கா இருந்தேன். எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்து என்ன பண்ணணும் என்ன செய்யணும்னு எனக்கு ஆதரவாக இருந்து எல்லாத்தையும் எனக்கு சொல்லி கொடுத்தது ரங்கராஜ் சார் தான் என தெரிவித்த ஸ்ருதி நாராயணன், இன்ச்சு இன்ச்சா டீட்டெயில்ஸை எனக்கு கற்றுக் கொடுத்தது இயக்குனர் ரங்கராஜ் சார் தான் என்றும், எனக்கு இது புது பிளாட்ஃபார்ம், ஆனால் நான் இங்கே புது ஆளுன்னு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இங்கே இருக்கிறவங்க பார்த்துக்கிட்டாங்க. அது மட்டுமல்லாம நான் என்ன செய்யணும்னு என்னை விட நீங்க ரொம்ப பர்ஃபெக்டா கற்றுக் கொடுத்தீங்க சார் என அந்த படத்தின் இயக்குனர் ரங்கராஜை பார்த்து பேசிய ஸ்ருதி நாராயணன், எனக்கு ஒன்றும் தெரியாது, இந்த படத்தில் எப்படி நடிக்க வேண்டும் என இயக்குனர் ரங்கராஜ் கூறினாரோ அது போல நடித்துள்ளேன். நல்ல நுட்பமாக சொல்லிக் கொடுத்துள்ளார். எப்படி செய்ய வேண்டும் என்ன செய்ய வேண்டும் என இயக்குனர் அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார் என கட்ஸ் படத்தில் இரண்டாவது கதாநாயகியாக தான் நடித்துள்ளதாகவும் அந்த கதாபாத்திரம் நன்றாகவே வந்துள்ளதாகவும் ஸ்ருதி நாராயணன் தன்னை பற்றி ஆயிரம் சர்ச்சை இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் போல்டாக பேசியது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. மேலும் இதற்கு முன்பு வெளியான ஸ்ருதி நாராயணன் தொடர்பான வீடியோ குறித்து முன்பே விளக்கம் கொடுத்த ஸ்ருதி நாராயணன், இது ஃபேக் வீடியோ என விளக்கம் கொடுத்த ஸ்ருதி நாராயணன் தன்னுடைய உருவத்தை ஏஐ மூலம் மாற்றி இப்படி செய்துள்ளதாக தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.